Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார், நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், ஆளுநர் சட்டப்பேரவையில் ஆளுநர் உரை தொடங்கும் போது வெளியேறியிருக்கிறார். தேசிய கீதம் இசைக்கணும்னு சொன்னது அது நடக்கலை. இப்படி காரணத்தை சொல்லி போனதுக்கப்புறம் ஆளுநர் மாளிகையிலேருந்து ஒரு அறிக்கை, தவறான புள்ளி விவரங்கள் இடம்பெற்றிருக்கிறது, தமிழகத்தில் சில விஷயங்கள் சொல்லப்படலை, இப்படிலாம் வந்து அறிக்கையில் இருக்குது. தற்கொலை குறித்த விஷயங்களெல்லாம் பேசியிருக்கிறார். ஆளுநர் உரையில் என்னென்ன இருக்க வேண்டும் என்பதை ஆளுநர் முடிவு செய்வதா, அல்லது வழக்கமாக தமிழக சட்டமன்றத்தில் உரை தயாரிக்கப்பட்டு அது ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அதை படிப்பது மரபா? புதிய விஷயமா இது ஆளுநர் செய்வது, இல்லது இருக்கக்கூடிய விஷயத்தை அவர் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறாரா?
ஒரு நீண்ட கேள்வி சார் இது. இதில் வந்து ஒரு 3 பாகங்கள் இருக்குது. முதற் பாகம் வந்து நாட்டுப்பண், தேசிய கீதம் தான் பாடணும், அது பாடலைன்னா நான் அதை எதிர்ப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு போக்கு. அதாவது இது ரெண்டுமே ரெண்டு கண்ணு மாதிரி. தேசிய கீதமும் நமக்கு தேவை தான், தமிழ்தாய் வாழ்த்தும் நமக்கு தேவை தான். முந்தா நேற்று வந்து இன்டர்நேஷ்னல் புக் ஃபேர் நடக்குது. கிட்டத்தட்ட 130 நாடுகளுக்கு மேலே வந்து அங்கே இருக்கக்கூடிய பிரதிநிதிகள், புத்தக ஆசிரியர்கள், அந்த நாட்டில் இருக்கிற கான்சுலேட்ஸ்லாம் வந்து கலங்குறாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்துட்டு கலைவாணர் அரங்கத்தில் நடக்குது. முதலமைச்சர் வந்து அந்த நிறைவு விழாக்கு வந்து பேசுகிறார். அப்போ முதல்ல வந்து தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படுது. தமிழ்தாய் வாழ்த்து பாடிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சுட்டு அந்த நிகழ்ச்சி கடைசியாக முடிக்கும்போது தேசிய கீதத்தோடு முடிக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மரபு. அதாவது தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல பாடிட்டு ஒரு ஈவெண்ட் முடியும் போது நேஷ்னல் ஆந்தம், தேசிய கீதம் பாடுறதுன்றது ரொம்ப நாளாக ரொம்ப அரசியல் கட்சிகள் பொது நிகழ்ச்சிகளில், சட்டமன்ற கூட்டத்தொடர்களில், இல்லை அரசு விழாக்களில் இதுதான் நடைமுறைக்கு படுத்துறது. இதில் வந்து இந்த பாட்டை முதல்ல போடுங்க, அந்த பாட்டை ரெண்டாவது போடுங்கன்னு சொல்லிட்டு இவர் புதுசாக வந்துட்டு இவர் ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். யார்? கவர்னர் அவர்கள். இந்த சப்ஜெக்ட் தெரியாதவங்களுக்கு, வெளியிலேருந்து பாடுறவங்களுக்கு ஏன் தேசிய கீதம் பாடினா என்ன தப்பு அப்படின்ற மாதிரி இருக்காங்க. தேசிய கீதம் யாரும் பாட மாட்டேன்னு சொல்லலை. இதே நீங்கள் பள்ளிக்கூடங்களில் ஒரு சில இடத்துல எடுத்திங்கன்னா போன உடனே வந்து இன்வோகேஷன் சாங்குன்னு சொல்லுவாங்க. இப்போது ஒரு கிறித்துவ பள்ளிக்கூடம்னா அங்கே வந்து கடவுளை பாராட்டி ஒரு பாடல் இருக்கும், ஒரு ப்ரேயர் சாங் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு இஸ்லாமியர் இதுன்னா அதற்கேற்ற மாதிரி ஒரு துவா ஒன்று சொல்லிட்டு போவாங்க. ஹிந்து மத வழிபாடில் இருந்துன்னா அதில் வந்து ஒரு சாமியை நினைத்து ஒரு பூஜை சம்மந்தமாக ஒரு பாடல் வைத்து விட்டு போயிடுவாங்க. எல்லா இடத்துலையுமே அந்த இன்வோகேஷன் சாங் இருந்துட்டு அதுக்கப்புறம் தேசிய கீதம் பாடப்படும். எதுக்கு சொல்கிறேன்னா, பள்ளிக்கூடம், கல்லூரிகள், ஒரு பொது நிகழ்ச்சி, தனியார் நிகழ்ச்சி எல்லாத்துலேயுமே இதனால எங்கேயுமே பிரச்சனை ஆனது கிடையாது. எல்லா இடத்துலையும் நிகழ்ச்சிகள் அமைதியாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
2-3 முறை இப்படியே சொல்லியிருக்கிறாரு. இவங்களும் இதே கருத்தை வலியுறுத்தி தான் தமிழக அரசு சார்பிலையும் சொல்லப்பட்டுக்கிட்டு வருது. ஆனாலும் ஆளுநர் இதில் ரொம்ப அடம் பிடிக்கிறதுக்கான காரணம் என்ன? இல்லை வேறு ஏதும் அரசை எதிர்த்து பேசுவதற்கு ஒரு திடமான கருத்துக்கள் இல்லை அப்படின்றத எடுத்துக்கிறதா, இல்லை இது ஒரு அரசியல் படுத்தணும் அப்படின்றதுக்காக ஆளுநர் செய்கிறார்?
இல்லை சார், இது அரசியல் படுத்துது. இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு மலிவான அரசியல். ரெண்டு பாட்டுமே இவங்களுக்கு பிடிக்கும் தான், ரெண்டு பாட்டு பாடினாலும் கேட்க போகிறாங்க தான். இதில் வந்து ஃபஸ்ட்டு இத்தை பாடுங்க அத்தை பாடுங்கன்னு சொல்லிட்டு இவர் இன்னைக்கு இருப்பார் ஆளுநராக, நாளைக்கு இவர் போயிடுவார். ஒரு மரபு மாண்புன்றது எதுக்கு மாற்றணும், என்ன தேவைப்படுதுங்க? அப்போது இவர் வந்து இல்லாத ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாரு. சரி, இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, ரெண்டு பாட்டும் வந்துச்சு, அப்போ இப்போ தமிழ்தாய் வாழ்த்துக்கு எதிரானவரா ஆளுநர்? அந்த கேள்வி வருதுல்ல. தேசிய கீதம் பாடலை அப்படின்னு ஒரு நீங்கள் பிரச்சனையை இது பண்ணும்போது அப்போ தமிழ்தாய் வாழ்த்துக்கு நீங்கள் எதிரானவரா? அது ஒன்று. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதம் இந்த வருஷத்தில் ஜனவரியில் ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய ஒரு கூட்டத்தொடர். பொதுவாக இதில் என்ன பேசணும், நீங்கள் தேசிய கீதம் கூட வந்து லைட்டாக பாடுங்க, இல்லை தமிழ்தாய் வாழ்த்து கொஞ்சமாக பாடிக்கங்க, பாடாமல் போங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்தவரை ஒரு பத்திரிகையாளர்னா பொதுமக்களோட பிரச்சனை நீங்கள் பேசுகிறீங்களா, பொதுமக்களோட வாழ்வாதார பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சட்டமன்ற உறுப்பினர் எழுப்பக்கூடிய கேள்விகளை இல்லை கோரிக்கைகளை அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் பதில் சொல்கிறாங்களா? அப்படி ஒரு சட்டமன்றம் நடக்குமே ஆனால் அதில் வந்து மக்கள் பிரச்சனை தீர்க்கப்படும், மக்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். ஒரு சட்டமன்றத்தோட நோக்கம் என்பது மக்கள் பிரச்சனை பேசுறது தான். நீங்கள் அதில் கவனம் செலுத்தாமல் இந்த பாட்டை அங்கே வை, அந்த பாட்டை இங்கே வை, இந்த பண்ணை இங்கே வை, தேசிய கீதத்தை அது அப்படின்றது இது வந்து ஒரு தேவையில்லாத அரசியல். இன்னொன்று, ஒரு விஷயத்தை வந்து வம்புடியாக எவ்வளோ நாள் நீங்கள் பண்ணுவீங்க? ஆளுநர் உரை, அந்த கேள்வியில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆட்சியில் இருக்கிறவங்க ஒரு ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி கவர்னர்கிட்ட கொடுப்பாங்க. அது நாம்கே வாஸ்துக்கு கவர்னர் அப்படியே படிப்பார். அதுவும் மரபில் இருக்குது. இப்போ சட்டத்தில் வந்து கவர்னர் வந்து இதை தான் படிக்கணும், அதை படிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சட்ட ரீதியாக சொல்ல முடியாது. இது முழுக்க முழுக்க அரசியல் பிரச்சனை. இப்போ இந்த அரசியல் பிரச்சனையில் ஆமாம் அரசியல் பண்ணுறாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து அரசியல் பண்ணுறாங்கன்றதான் நான் புரிய முடியும். இப்போ இதில் சட்ட ரீதியாக இதில் எதனா வயலேஷன் இருக்குது, இது வந்து இந்த சட்டத்தில் இந்த விதி பிரகாரம் இது தவறு அப்படின்னா நம்ம அதை கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி கோடிட்டு கரெக்டாக சொல்லிடலாம். ஆனால் இவங்க பண்ணுறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக இருக்கக்கூடிய ஐயா கவர்னர் அவர் கிட்டத்தட்ட அப்படி தான் நடந்துக்கிறார். அவரோட நிலைப்பாடும் திமுகவாவது சரி ஒன்று விட்டு கொடுத்துட்டு போகலாம், அதாவது அவரை படிக்க விடலாம். படிக்க விட்டு அவர் என்ன பண்ண போகிறாரு, எதிர்கட்சி போல் குறைகளை சொல்வார். ஒரு ஆளுநர் என்பவர் இல்லாததை பேச முடியாது. உங்களுக்கு உண்மையிலே மடியில் கனம் இல்லைன்னா அவர் ஊழல் குற்றச்சாட்டு, லாக்அப் கஸ்டடி டெத்து, காவல்துறை செய்கின்ற தவறுகள் இதெல்லாம் கோடிட்டு இருக்காருன்னா கவர்னருக்கு அதை கோடிட்டு காட்டுறாருன்னா அவரை நீங்கள் கவர்னராக பார்க்காம ஒரு சம்பவத்தை திருப்பி அங்கே சட்டமன்றத்தில் பதிவு பண்ணுறாரு. அப்படி கூட எடுத்துகிட்டு போயிடலாம். இது உடனே ரெக்கார்ட்ஸில் போயிட்டதுனால ஆட்சிக்கு வந்து பெரிய கெட்ட பேராக போகிறது அப்படின்லாம் கிடையாது. அசம்பிளி ரெக்கார்ட்ஸில் இது போயிடுச்சுன்னா நாளை பின்ன நமக்கு சிக்கல் வந்துடும்ட்டு தான் அதை கட் பண்ணுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா கவர்னர் வர பொதுவாக எப்படி பார்த்தீங்கன்னா பாராட்டு படுற ஒரு துதியாக இருக்கும். இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்து இவ்வளோ பேருக்கு வேலைவாய்ப்பு, இந்த திட்டத்தின் மீது தான் இவ்வளோ பெண்களுக்கு நாங்கள் பண உதவி கொடுத்துருக்கோம், இந்த திட்டத்தின் மீது முதலமைச்சர் தனி கவனத்தை செலுத்தி இந்த திட்டத்தை பண்ணதால இவ்வளோ பேருக்கு இங்கே வந்து வேலை வாய்ப்புகள் பெருச்சு, இவ்வளோ அந்நிய முதலீடு நாங்கள் ஈட்டுறோம், இப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இதுதான் டெல்லி ப்ரெஸ் ரிலீஸாக வருது. அமைச்சரும் அதே தான் சொல்கிறாரு, முதலமைச்சரும் சொல்கிறாரு, திருப்பி ஆளுநரையும் அதே சொல்ல வைப்பாங்க. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, ரெண்டு பேருமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது இந்த நேரத்தில் அது தேவை. நீங்கள் இதை பண்ணி பண்ணி 3-4 வருஷம் வேஸ்ட்டாக போயிடுச்சு.
தேர்தல் காலகட்டம் இது. இந்த நேரத்துலையும் ஆளுநர் இப்படி சட்டப்பேரவையில் நடந்துக்கிற விஷயம். அமைச்சர் ரகுபதி அவர் வந்து சொல்கிறாரு, ஆளுநர் வந்து மைக்கை ஆஃப் பண்ணதா சொல்கிறது பொய் புகார், அது எதிர்க்கட்சிகள் வைக்காத குற்றச்சாட்டை எல்லாம் ஆளுநர் வைக்கிறார் அப்படின்னா எதிர்க்கட்சிகளை விட இன்னும் ஒரு படி மேலே ஆளுநர் செயல்படுகிறார் அப்படின்றத ரகுபதியோட பேச்சில் புரிஞ்சுக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி போன்று தான் ஆளுநர் செயல்படுகிறாரா?
அப்படி ஆளுநர் செயல்படக்கூடாது. அது வந்து எப்படின்னா ஒரு கான்ஃபிடென்ஷியலாக இருக்கிற ஒரு கான்ஸ்டியூஷனல் போஸ்ட். அதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தவறுகள் இருக்குது அப்படின்னா கடந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஆளுநர்கள் வந்து ஒரு நோட்டு போடுவாங்க. நோட்டு எடுத்து ஜனாதிபதிக்கோ இல்லை வந்து ஹோம் மினிஸ்டருக்கோ வந்து ஒரு நோட்டு போட்டு இந்த மாதிரி நான் வந்து இந்த மாநிலத்தில் இருக்கிறேன், இந்த மாநிலத்தில் இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, இதனால வந்து அரசுக்கு கெட்ட பேர் வருது, இது என்னன்றது பாருங்கள். இவரோட வேலை வந்து தகவல் சொல்கிறது. அதுக்கப்புறம் மேலேருந்து தகவல் தரவுகள் கொடுத்து இது வந்து மோசமாக போகுது அப்படின்னு சொன்னால் அந்த ஆட்சி கலைக்கிறதோ இல்லை ஆட்சிக்கு தேவையான விஷயங்கள் அட்வைஸ் பண்ணுறதோ அவ்வளோதான் அவரோட ரோல் ஸ்கோப்பு. அதை தாண்டி அவர் அதில் வேறு எதுவும் பெருசாக பண்ண முடியாது. அப்போது நம்ம இங்கே இதில் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கடந்த முறை இருந்த ஆளுநர்களை விட அவர் வந்து மரபை தாண்டி செல்கிறார், மாண்பை தாண்டி செல்கிறார். சரி, இப்போ ஆளுநர் அவர்களுக்கு அரசை வந்து குறை சொல்லணும்னு இருக்குது. அப்போ annamalai எதுக்கு இருக்கிறார், நயினார் நாகேந்திரன் எதிர்க்கிறாங்க, அல்ல தமிழிசை போன்றவர்கள் எதிர்க்கிறாங்க? அது ஃபஸ்ட்டு கேள்வி. இன்னொன்று, இந்த பிரச்சனைகளை பேசுவதற்கு எதிர்க்கட்சி தலைவராக edappadi பழனிசாமி இருக்கிறார். அவங்களும் இதை தான் பேச போகிறாங்க. கட்சிகள் பேசினா தான் அது எடுபடும். ஆளுநர் பேசுறதுனால 10 ஓட்டு கூட கிடைக்க போகிறதோ இல்லை அரசாங்கத்துக்கு பெரிய கெட்ட பேர் வர போகிறதோ கிடையாது. ஆளுநர் பதவி என்பதே அறிஞர் அண்ணா சொல்வார், அது வந்து ஒரு சம்பிரதாய போஸ்ட், அதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் இந்த ஆளுநர் அவர்கள் அதை மீறி அவரும் ஒரு கட்சிக்காரராகவே செயல்படுறார். அது மொதல் பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை இதில் என்னென்னா, இப்போது ஆளுநர் வந்துட்டு ஒரு உரையை படிச்சுட்டு போயிட்டு ராஜ்பவனில் போய் உக்காந்துட்டு இந்த மாதிரி நான் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணேன், இதுதான் அது, இதை தான் நான் படிக்கணும்னு போனேன், என்ன படிக்க விடலை, அவங்க சொன்னாங்க நாங்கள் தான் அரசாங்கம் நடத்துகிறோம், நாங்கள் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும்னு சொல்லிட்டு என்னை நிர்பந்தம் பண்ணி என்னை படிக்க சொன்னாங்க, நான் படித்தேன். ஆனால் என் மனசில் இருக்கிறது இதுதான் அப்படின்னு இவர் ராஜ்பவனில் கூட பத்திரிகையாளரை சந்தித்து அதில் இருக்கிற சாராம்சம் சொல்லலாம். அப்படியே அரசியல் பண்ணலாம். அப்போ என்ன ஆகிடும்னா, சட்டமன்றத்தில் முறைப்படி ஒரு விஷயத்தை நடந்துச்சு, ஆனால் ஆளுநராக எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னும் போது அங்கே ஓரளவுக்கு ஜனநாயகம் என்பது காப்பாற்றப்படும். இப்போ என்ன பண்ணுறீங்க, உள்ளே வரீங்க, ஒரு அமளி ஆகுது, பரபரப்பு, தேவையில்லாமல் கோச்சின்னு போகிற மாதிரி ஒரு நடை, ஒரு நாள் செய்தி வந்து உங்களை வச்சு பேசுது, உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலன்றதுக்காக பிரச்சனை. இங்கே நாட்டு மக்களுக்கு எது பிடிக்குது, நாட்டு மக்களுக்கு என்ன தேவைகள் இருக்குது, நாட்டு மக்களுக்கு வரிச்சுமை எவ்வளோ இருக்குது, நாட்டு மக்களுக்கு வேலை வாய்ப்பு பிரச்சனை இருக்குது, அதுதான் பேசணும். அப்போ ஆளுநர் என்ன பண்ணுறாருன்னா அவரும் ஒரு இன்னொரு அரசியல்வாதி போல நடந்து கொள்கிறார். இந்த போக்கு என்பது திமுகவுக்கு வசதி. திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, ஆளுநர் பாருங்கள் இதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம், பாசிச பாஜக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மற்ற விஷயங்கள்லாம் இருக்குது பாருங்கள், அரசின் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள், அரசின் மீது இருக்கக்கூடிய ஊழல், அமலாக்கத்துறையினுடைய விசாரணை, இதெல்லாம் கடந்து போயிட்டு ஆளுநரை வைத்தே ஒரு 4-5 நாள் அரசியல் பண்ணுவாங்க. அப்போ ஆளுநர் என்பவர் என்ன பண்ணுறாருன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் ஸ்கோப்பையும் அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய அரசியல் ஸ்கோப்பையும் அவர் சேர்த்து எடுக்கிறார். அது தவிர்க்கப்பட்டால் ஜனநாயகத்துக்கு அதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி சட்டப்பேரவையிலேருந்து வெளிநடப்பு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் சுட்டி காட்டி வெளியில் வந்து பேசுகிறாரு. ஆனால் அவரும் ஆளுநரின் செயல்பாட்டை ஆளுநர் அறிக்கையில் குறிப்பிட்டிருப்பதை ஒரு வழிமொழிகக்கூடிய ஒரு விஷயமாக தான் அவர் பேசுகிறாரு. கிட்டத்தட்ட ஆளுநரை ஆதரிக்கிறார் edappadi பழனிசாமி அப்படிதான் அவருடைய பேட்டி தெரிவிக்குது. இப்போ ஆளுநர் செயல்பாட்டில் அதிமுக ஆதரவு அப்படின்ற நிலைப்பாடு எடுக்கிறது வந்து இன்னைக்கு இந்த பாஜக கூட கூட்டணி வைத்திருப்பதால் அப்படின்னா, இல்லை திமுக எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக அதை இன்னும் மேலோங்க செய்வதற்கு அதிமுக இந்த முறையை பின்பற்றுதா?
சார், அதாவது இது வந்து சார் ஸ்ட்ரெயிட் ஆன்சர். அதிமுகவுக்கு வேறு சாய்ஸ் கிடையாது. கவர்னர் வந்து திமுகவை எதிர்க்கிறாரு, நானும் திமுகவை எதிர்க்கிறேன். இன்னொன்று பாஜகவோட நாங்கள் கூட்டணியில் இருக்கோம். எதிரிக்கு எதிரி நன்மை அப்படின்றதுனால கவர்னர் எது பண்ணாலும் ஆதரவு. நம்ம பண்ண வேண்டியதை கவர்னர் பண்ணுறாரு, அது அவருக்கு தேவையா, அதுக்குள்ளெல்லாம் அவங்க போல. சரி, நான் ஒரு நாள் எதிர்த்து வெளிநடப்பு பண்ணிக்கிறேன், நீங்கள் ஒரு நாள் எதிர்த்து வெளிநடப்பு பண்ணிக்கோங்க. அப்படி அந்த குறைந்தபட்ச செயல் திட்டம் போல் அவங்க வராங்க அந்த இடத்துக்கு. அதாவது ஒன்று எதிர்க்கணும் இல்லை வரவேற்கணும், ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. இப்போ தவெக கிடையாது, கருத்து சொல்லாமல் அமைதியாக வீட்டிலேயே உட்காந்துக்கிறதுக்கு. அதிமுக பிரதான எதிர்க்கட்சி, ஒரு நிலைப்பாடை சொல்லணும், இல்லை நிலைப்பாடு எடுக்கணும். அந்த அடிப்படையில் கவர்னர் வந்து எதிர்ப்பு நிலையில் இருக்கிறாரு. அரசியல் ரீதியாக அந்த நிலை தான் நமக்கும் சரின்றதால அவங்க கவர்னரை சப்போர்ட் பண்ணுறாங்க. இதை தாண்டி கவர்னரை பற்றி பேசி அவர்களும் தங்களோட நேரத்தை விரயம் செய்யக்கூடாது. ஏன்னா மக்களுக்கு நிறைய தேவைகள், மக்களுக்கு குறைகள் இருக்குது, இந்த அரசின் மீது கோபங்கள் இருக்குது. அதை தான் அறுவடை செய்கிறத அதிமுக ஃபோக்கஸ் பண்ணுன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
சட்டப்பேரவை 100 நாள் நடத்தப்படும்னு திமுக தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தாங்க, நேரலை செய்யப்படும் சொன்னாங்க. கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலம் ஆட்சி நிறைவு பெறும் தருவாயில் இருக்குது, இன்னும் அது சாத்தியப்படலை. இப்போ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் எதுவும் பேசப்படலை. ஆனால் ஆளுநர் திமுகவை எதிர்த்து செய்யக்கூடிய இந்த அரசியல் என்பது திமுகவுக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஒரு பலனாக போய் சேருமா? அது
சார், ஆளுநரோட அரசியல்னால வாக்கு விகிதாச்சாரமோ வாக்கு கூடுறதோ குறையிறதோ எதுவுமே நடக்க போகிறதில்ல. திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆளுநரை வைத்து நம்ம வந்து பாஜக நம்மளை இப்படியெல்லாம் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிரச்சாரத்தை பண்ணிட்டு பாஜக எதிர்ப்பு என்பது ஒரு வாக்கு இருக்குது. அந்த வாக்கை வந்து பெறுவதற்கும் அந்த வாக்கை தக்க வைக்கிறதுக்கும் உண்டான அரசியல் அவங்க பண்ணுறாங்க. ஆனால் வர்றது வந்து ஆளுநருக்கு உண்டான தேர்தல் அல்ல, பிரதமருக்கு உண்டான தேர்தல் அல்ல, இது வந்து முதலமைச்சர் யாருன்றதுக்கு உண்டான தேர்தல் தான். பட் அவங்களுக்கு வந்து அவங்க பண்ண நிறைய ஃபார்முலாவில் ஆளுநர் எதிர்ப்பும் ஒரு ஃபார்முலா. அது திமுக ஃபஸ்ட்லேருந்தே கட்சி தொடங்கின பொழுது அண்ணா காலத்திலேருந்து அந்த கருத்தில் அவங்க தயாராக இருக்காங்க. என்ன கேட்டால் அந்த கருத்தை அவங்க ஓவர் டூ பண்ணுறாங்க. அதாவதுங்க, இந்த தேர்தலானது மக்களோட பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்தால் ஒண்டி தான் ஆட்சிக்கு திருப்பி வர முடியும். மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் பாஜக எதிர்ப்பு ஒன்றையே ஒரு ஆயுதமாக வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து தேர்தலில் வந்து பெரிய வெற்றி பெற முடியாது. உதாரணத்துக்கு பாராளுமன்ற தேர்தல்னு வரும்பொழுது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் 6-7% வாக்கு விகிதாச்சாரம் இருக்கிறது. நான் சொல்கிறது கடந்த 3 தேர்தல்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது. இதே சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அஇஅதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வாக்கு விகிதாச்சாரம் 3% தான். சம்டைம்ஸ் அது ஒரு சில தொகுதியில் 4% அந்த மாதிரி ஒரு ஆவரேஜாக பார்க்கும் 3 to 4% தான். அப்போது அந்த 3-4% இருக்கும்பொழுது இதையே திருப்பி திருப்பி பாஜக கால் ஊன்றிடும், பாஜக வந்துடும், ஆளுநர் வந்து நாங்கள் எதிர்க்கிறோம், ஆளுநர் உரை அப்படின்றது மக்களுக்கு வந்து கரண்ட் பில்லு, தண்ணி விலை, வேலைவாய்ப்பு, சட்டம் ஒழுங்கு, போதை கலாச்சாரம், இது மாதிரி தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஆளுநர் பேச்சு பிடிக்குதா இல்லையா, ஆளுநர் இப்போ அவையில் என்ன பட்சா மக்களுக்கு என்ன ஒன்றும் கிடையாது. ஆளுநர் 1000 கோடி திட்டம் அறிவித்தாலும் அது ஆளுநர் செய்ய போகிறதில்ல, அரசு சொல்கிறத அவர் படிக்கிறார், அவ்வளோதான். ஆளுநர் திடீர்னு மெட்ரோ ரயிலுக்கு 10,000 கோடின்னு சொல்லிட்டாரு, அதனால் அது திட்டம் உடனே வருமானா அப்படி கிடையாது. அரசாங்கம் அதுக்கு டெண்டர் விட்டு வேலைகளை ஆரம்பித்து முடிச்சாதான் வரும். அரசு சொல்கிறது தான் ஏர்வை. ஆளுநர் பேசுகிறதோ ஆளுநர் எதிர்ப்பு என்பது அரசியலில் வாக்குகள் பெற்றுத்தராது. பட் திமுக வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம இதை பண்ணணும், ஏன்னா அவங்களுக்கு வேறு சிலபஸ் கிடையாது. இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் அதிமுக வந்து எதிர்த்து இப்போ பேச முடியாது. அதிமுக வந்து ஊழல் பண்ணிச்சு கடந்த ஆண்டில், அம்மையார் ஜெயலலிதா வந்து குற்றவாளி அப்படின்றதெல்லாம் நீங்கள் பேசிட்டீங்க. இன்னொன்று, அதிமுக ஊழல் கட்சி என்றால் நீங்கள் இந்த 4.5 வருஷத்தில் ஒரு குற்றப்பத்திரிகையோ இல்லை வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து நீங்கள் யாருன்னா வந்து ஜெயிலில் போட்டிருக்கணும், இல்லை குறைஞ்சபட்சம் கோர்ட்டுக்கு முன்னாடி நிறுத்திக்கணும். நீங்கள் அதை யாருமே செய்யலை. அப்போ அவங்களுக்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அப்படி இன்னும் போது என்ன பண்ணுவாங்க, திருப்பி திருப்பி பாஜக பாஜக, ஆளுநர் ஆளுநர். பாஜக என்ன இங்கே ஆட்சியை பிடிக்கும் போதா, இல்லை பாஜக ஒரு 150 சீட்டில் நிற்க போதா, இல்லை பாஜகவுக்கு முதல்வர் வேட்பாளர் இருக்கிறாங்களா?
அப்போ திமுக ஆளுநர் எதிர்ப்பு அப்படின்றத மையப்படுத்தி பாஜக எதிர்ப்பை மேலும் வலுப்படுத்தி கொள்வது தான் ஒரு அரசியல் பண்ணுதுன்னு பார்க்கறதுனா, வானதி சீனிவாசன் பாஜக எம்எல்ஏ அவங்க சொல்கிறதும் வந்து ஒரு ஆதிக்க மனப்பான்மையுடன் திமுக செயல்படுகிறது. என்ன திமுக அரசாங்கத்துக்கு பிடிவாதம்? தேசிய கீதத்தை போட்டு போகிறதுல என்ன இருக்குது? ஆளுநருடன் ஒரு மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக திமுக இப்படி செயல்படுகிறதுன்னு சொல்கிறாங்க.
சரி,
கிட்டத்தட்ட அப்படிதான் இந்த அரசியல் தன்மைக்காக இப்படி மாறி மாறி பண்ணிக்கிறாங்க அப்படின்றது.
உண்மை அதுதான். அரசியல் தன்மைக்காக மாறி மாறி பண்ணுறாங்க. வானதி சீனிவாசன் அவர்களோட அந்த தொலைநோக்கு பார்வை என்பது ரொம்ப ஷார்ட் டேர்மாக இருக்குது. உங்களுக்கு ஆளுநர் பிடிக்குது, அவர் பிஜேபிக்கு முட்டு கொடுக்குறாருன்றதுக்கோசரம் அவர் சொல்கிறதெல்லாம் செய்ய முடியாது. தமிழ் தாய் வாழ்த்து முதல்ல பாடப்படணும்னா தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடப்படும், அதில் மாற்று கருத்து கிடையாது. முதல்ல இந்த பாட்டு பாடுறதுனால தேசிய கீதத்துக்கு இது வந்து குறைந்ததோ இல்லை தேசிய கீதம் இதை விட பெருசோ பொருள் அல்ல. இது மரபு. ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அம்மான்னு ஃபர்ஸ்ட் கூப்பிடும், அப்புறம் அது அப்பான்னு கூப்பிடும். அம்மான்னு கூப்பிட்டா அது தாய்நாடு தமிழ், அப்பான்னு கூப்பிட்டா அது தேசிய கீதம். இது அதுதான் இதற்கு பதில். இதுல போயிட்டு அப்பா ஃபர்ஸ்ட் கூப்பிடு, அம்மா அப்புறம் கூப்பிடுன்னா இது வந்து இயற்கையா ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. இதுல என்ன முரண் இருக்கு? சரி, இதை வந்து இப்ப நாளைக்கு கோயம்புத்தூர்ல போகும்போது தமிழ் தாய் வாழ்த்து வந்து இந்த அம்மா எதிர்த்து பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க திமுக காரங்க பிரச்சாரம் பண்ணி விட்டா இவங்க ஜெயிப்பாங்களா? யோசிக்கணும். என்ன கருத்து சொல்றோம்? ஆளுநருக்கு முட்டு கொடுக்கணும்லாம் போய் கொடுக்கக்கூடாது. எதுல கொடுக்கணுமோ அதில் தான் கொடுக்கணும். இன்னொரு, ஆளுநர்னால 10 பைசா பிரயோஜனம் கிடையாது அரசியலில். நீங்க பண்ண வேண்டிய அரசியல் அவர் பண்ணிட்டு இருக்காரு. அவர் போய் தேர்தல் நிற்க போறதில்ல. அவருக்கு உண்டான அரசியல் அவர் ஃபைலில் கையெழுத்து போடுறதுல நிறுத்தி வைக்கிறாரு. மாணவர்கள் பாதிப்பு அது இருக்கு, அது தனி. நீங்க போய் இதை பத்தி பேசி இன்னைக்கு பத்திரிகையாளர்கிட்ட வேற எதனா மக்கள் பிரச்சனை பேசியிருக்காங்க, இல்ல கோயம்புத்தூர்ல இந்த இடத்துல இங்க கஞ்சா விற்குது, இல்ல கோயம்புத்தூர்ல இந்த துறையில இது ஊழல் நடந்திருக்கு, இல்ல சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இந்த மாவட்டத்தில் இது நடந்திருக்கு, வேளச்சேரியில நேற்று வந்து போதை ஆசாமிகள் வந்து ஒரு இளைஞரை போட்டு அடிச்சிருக்காங்க, இப்படி எதனா பேசினா இல்ல இதுதானே மக்களுக்கு கனெக்ட் ஆகும். அட்லீஸ்ட் ஒரு வேளச்சேரின்னு சொல்லும்போது வேளச்சேரியில் இப்போ நம்ம இடத்த பத்தி பேசியிருக்காங்க, சிங்காநல்லூர் பத்தி பேசியிருக்காங்க, தூத்துக்குடி நம்ம இடத்த பத்தி பேசியிருக்காங்க. அப்படி வந்து மக்களுக்கு வந்து ஒரு கட்சி போகும். பொழுதுக்கும் உட்காந்து திமுக இதை பண்ணுது, பாஜக அதை பண்ணுது, பாஜக இதை பண்ணுது, திமுக இதை பண்ணுது. இது வந்து மேம்போக்கு அரசியல். இந்த அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு பெரிய வளர்ச்சியும் கிடைக்காது, மக்களும் அதை விரும்ப மாட்டாங்க. இந்த அரசியலை திமுக பண்ணாலும் மக்கள் விரும்ப மாட்டாங்க, பாரதிய ஜனதா கட்சி பண்ணுது, மக்கள் அதை ஃபர்ஸ்ட்ல இருந்தே விரும்பல. அப்போ மக்களுக்கு தேவையான அரசியலாக இதை நான் பார்க்கல. ஆளுநர் எனக்கு தெரிஞ்சு வராமல் இருந்தாவே நல்லது. இவர் வருவார் ராஜ்பவன்லேருந்து, அதுக்கு ஒரு 6 வண்டி எல்லாம் மரபு தான். இது இல்லைன்னா என்ன ஆகிட போகுது? சட்டமன்றத்துக்கு தேவை சபாநாயகரும் முதலமைச்சரும் தான். ஆளுநருக்கு அங்கே வேலையே கிடையாது. மேபி ஒரு இன்னொரு சட்டம் போட்டு ஆளுநர் உரையெல்லாம் வேணாம், அது முதலமைச்சர் உரை எப்படியா இருந்தாலும் சொம்பு அடிக்கிறது முடிவு பண்ணிட்டீங்க. சொந்த சொம்பு நீங்களே எடுத்து அடிச்சிக்க வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு ஆளுநர்? இது எப்படின்னா, இது ஒரு பெரிய, அது பேர் என்னது, ராஜதந்திரமா. அதாவது நான் தான் ஒரு விஷயத்த சொல்லணும், அதை வந்து உங்ககிட்ட சொல்லி உங்களே படிக்க வைக்கிறது. நீங்க வந்து எனக்கு எதிரான மனநிலையில் இருக்கிறீங்க. இது என்ன விதமான நியாயம்? இல்லை இதுல என்ன தர்மம் இருக்கு? உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க, அவர் கருத்தை அவரு சொல்லுவார். உங்க கருத்தை அவர்கிட்ட எழுதி கொடுத்துட்டு அவரு சொல்ல சொல்லி அவர் சொல்லணும்னு எதிர்பார்க்கறது என்ன அரசியல்னு எனக்கு புரியல.
இந்த மரபை மாற்றுவது சிரமமான விஷயமா இது?
அது மாற தேவையில்லை. இப்போ ஒருவேளை ஆட்சியில் வந்து இப்போ அதிமுக இருக்குன்னா இந்த கவர்னர் என்ன பண்ணுவார்னா படிச்சுட்டு போயிடுவார். மேபி RN Ravi அவர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இதாவது திடீர்னு edappadi பழனிசாமி கோவம் இருக்குன்னா கூட அவர் முதலமைச்சராக இருக்கிறாருன்னா வேணும்ட்டே 2 பேரை மாத்தி பேசுவார். இவர் வந்ததுல இருந்தே இவர் ஒரு தனி குளறுபடி. நமக்கு எல்லாம் தமிழ்நாட்டில் பிரச்சனையே இல்லாதது மாதிரியும், மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா சுபிக்ஷமா இருக்கிற மாதிரியும் ஆளாளுக்கு அவங்கவுங்க ஸ்டைலுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை ஏற்றி விடுறாங்க. இப்போ ஆளுநர் இந்த மாதிரி பிரச்சனை, இதுல பாதிக்கப்படுறது யாரு? கல்லூரிகளில் வைஸ் சான்சலருங்களும் மாணவர்களும் தான். அதாவது யூனிவர்சிட்டி சான்சலர் போடணும், இவர் போடணும்னு சட்டம் இருந்துச்சு. அரசாங்கம் என்ன சொல்லுது, நீங்களாம் போட வேணாம், நாங்களே போட்டுக்கிறோம்னு போட்டாச்சு. இவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தான் முடிவெடுக்கணும். ஸோ அந்த முடிவை வந்து யார் ஆட்சியில் இருக்கிறாங்களோ, இல்லை ஒருவேளை நாளைக்கு ஸ்டாலின் இருக்கிறாரு அப்படின்னா அவர் முடிவு பண்ணும், இல்லை edappadi பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறாரு திருப்பியும்னா அவர் முடிவு பண்ணும். அங்கே வர கவர்னர்லாம் முடிவு பண்ணக்கூடாது. ஏன்னா கவர்னர் என்பது அப்பாயிண்டட் போஸ்ட், இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவி. எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா இவங்களை நாங்கள் தோக்க வச்சு வீட்டுக்கு அனுப்பலாம். ஆனா ஆளுநர் எங்க கையில இல்ல, அது யாரோ அந்நிய சக்தி. அப்ப இதுதான். அப்ப மக்களுக்கு ஓட்டுக்கு ஒரு மரியாதை இருக்குமே ஆனால் முதலமைச்சர் தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா மக்களை நாம தேர்ந்தெடுக்கிறோம் அவங்கள. ஆனா ஆளுநர் அப்படி இல்லை, ஆளுநரை மத்திய அரசு தேர்ந்தெடுக்குது, இல்ல ஜனாதிபதி தேர்ந்தெடுக்கிறார். இதுதான் இதுல புரிதல். இதுல போயிட்டு வானதி ஸ்ரீனிவாசன் வந்துட்டு நாளைக்கு இப்ப நீங்க முதலமைச்சரா ஆகுறீங்க, ஒருவேளை ஒரு பேச்சுக்கு சொல்றேன், வாதத்துக்கு முதலமைச்சரா வானதி ஸ்ரீனிவாசன் ஆகுறாங்க, மத்தியில வந்து congress ஆளுகிறது. அப்போ இதே நிலைப்பாடு அவங்க எடுப்பாங்களா? அப்ப கவர்னர் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தா அப்ப கசக்கும் இல்ல? அப்போ ஒரு விஷயத்தை வந்து அரசியல் அல்ப ஆதாயத்துக்காக பார்க்காம தொலைநோக்கு பார்வையோட பார்த்துட்டா பிரச்சனை கிடையாது. ஆளுநரை பொறுத்தவரையிலும் அது தேவையில்லாத அரசியல், மக்களுக்கு அதனால எந்த பயனும் இல்லைன்றது அண்ணா காலத்து புரிதல். அதே புரிதல்லாம் இன்னி வரலும் எனக்கு என்ன கேட்டீங்கன்னா அதுதான் தொடரும்.
நன்றி சார்.
நன்றி.